ने क्या किया।
நோய் எப்படிப்பட்ட பங்கு வகிக்கிறது மனிதர்களுடைய கஷ்டத்திற்கு, அதில் தியானம் எப்படிப்பட்ட லாபத்தை தருகிறது.
87 के आसपास मेरे को एक ऐसी बीमारी जिसका अहमदाबाद के 10-10 डॉक्टर स्पेशलिस्ट भी डायग्नोस नहीं कर पाए।
அகமதாபாத்தில் பெரிய பெரிய மருத்துவர்கள் கூட கண்டறிய முடியாத ஒரு நோய் எனக்கு வந்துச்சு.
पाँव के नीचे
என்னுடைய காலினுடைய கீழ்ப்பகுதி பாதம், அந்த பாதத்தில், காலுடைய பாதத்தில் எரிய ஆரம்பிச்சது.
जो तलिया होता है वहां पर जलन शुरू,
ரொம்ப மோசமாக எரிய ஆரம்பிச்சது.
सीवियर बर्निंग,
கால் பாதம் கரண்ட் வருவது போல இருக்கும், எறும்புகள் கடிக்கிறது போல அனுபவமாகும்.
धीरे धीरे करंट आने लगे, चींटियां काट रही है ऐसा अनुभव होने लगा।
மெல்ல மெல்ல பாவத்திற்கு கீழே முற்றிலும் உணர்வே இல்லாமல் போனது.
धीरे धीरे पाँव के नीचे की स्किन चली गई, मैं टच नहीं कर सकती।
என்னால் டச் பண்ணவே முடியாது.
कितनी सारी पेन किलर खाने के बाद भी
அவ்வளவு பெயின் கில்லர் மாத்திரைகளை சாப்பிட்டாலும் கூட அந்த கால் எரிவது, அந்த காலில் கரண்ட் வருவது போன்ற அந்த வலி அது குறையவே குறையலை.
ये जलन करंट बंद नहीं होता था। सारी रात रात जागती रहती, 3 महीने तक, डे एंड नाइट।
இரவும் பகலும் அந்த வலி 3 மாதங்களுக்கு இருந்தது.
आज इस डॉक्टर के पास जाओ, आज ऑर्थोपेडिक के पास जाओ, आज न्यूरो फिजिशियन के पास जाओ, आज होम्योपैथी, आज आयुर्वेदिक, आज एमडी फिजिशियन।
இன்னைக்கு இந்த டாக்டர், நாளைக்கு அந்த டாக்டர், இன்னைக்கு வந்து அங்கே போங்க இங்கே போங்க, ஹோமியோபதிட்ட போங்க, நியூரலிஸ்ட்டை போங்க, இன்னைக்கு எம்டிட்ட போங்கன்னு பல டாக்டர் எல்லாரும் சொன்னாங்க.
बाद में सब क्या कहते थे, डायग्नोसिस नहीं हो पाता था तो क्या कहते थे, डिप्रेशन होगा, शादी नहीं।
எங்களால் கண்டறிய முடியல அது என்ன நோயின்னு. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுக்கு கல்யாணம் ஆகலையில, அதான் மன அழுத்தம் வந்துடுச்சு.
अरे भी मैंने वॉलंटरी शादी नहीं की है, डिप्रेशन की क्या बात करते हो।
அரே, நானே விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறேன், இதுலேயே மன அழுத்தம் வரப்போகுதுன்னு நான் சொல்கிறேன்.
अब मुझे लगा कि अब क्या किया जाए।
எப்போ அடுத்து என்னதான் செய்ய நான் யோசித்தேன், சரி தியானம் மெடிடேஷனே பிரயோகம் பண்ணணும்.
मैंने सोचा जब meditation का प्रयोग, मैं रात रात भर कर शरीर से डिटैच होने का अभ्यास करती थी, पेन कम महसूस होता था।
இரவு முழுவதும் வந்து சரீரத்திலிருந்து விடுபட்டு இருப்பதற்கான அபியாசம் பண்ணுவேன். அப்போ நோய் வலி குறையிறதே உணர்ந்தேன்.
बस मैं परमधाम में ही रहती।
பரந்தாமத்திலே இருப்பேன்.
और फिर 3 महीने के बाद मैंने सोचा कि अब 3 दिन अच्छी तरह से बाबा के कमरे में meditation करो, रोज 2-2 घंटा,
பிறகு 3 மாதங்களுக்கு பிறகு நான் முடிவெடுத்தேன். 3 நாள் நல்ல விதத்தில் பாபா ரூமில் meditation செய்வோம். டெய்லி 2-2 மணி நேரம் பாபாட்ட என்னுடைய விஷயத்தையெல்லாம் ஷேர் பண்ணணும்.
और बाबा से अपनी बातों को शेयर करो। तो तीसरे दिन बाबा ने, सुप्रीम सर्जन ने क्लियर कट Touching दिया, बच्ची अहमदाबाद के well known orthopaedic surgeon doctor Dinu Bhai Patel को बताओ।
3வது நாள் பாபா சுப்ரீம் சர்ஜன் எனக்கு தெளிவாக டச் பண்ணார். குழந்தை, அகமதாபாத்தில் well-known orthopaedic surgeon பட்டேல்கிட்ட போங்க. அவர் தெளிவாக டச் பண்ணார் பாபா, இந்த டாக்டர்கிட்ட போ.
एकदम क्लियर कट टचिंग। मैंने मेरे भाइयों को कहा, लौकिक भाइयों को, कि मुझे डॉक्टर दीनू भाई के पास ले जाओ।
நான் என் சகோதரர்கள்ட்ட சொன்னேன், நான் டாக்டர் தீனுபாய் பட்டேல்கிட்ட போகணும்.
तो बोला पागल हो गई हो क्या, 3-3 ऑर्थोपेडिक को बताया, अभी चौथे कितना पैसा खर्च।
அவங்க சொன்னாங்க, நீ என்ன பைத்தியமா, இன்னும் எவ்வளோ செலவு பண்ண போகிற இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய்.
और उस समय मैंने एक कागज पर लेटर तैयार किया था कि डॉक्टर साहब मैं तंग हो गई,
அந்த நேரத்தில் நான் ஒரு லெட்டரில் வந்து எழுதி வச்சேன், மருத்துவரே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்,
ये सीवियर बर्निंग होता है अंदर में,
இது ரொம்ப மோசமாக உள்ளுக்குள்ளே எரியுது,
अगर आप ट्रीटमेंट दे सको तो दो, नहीं तो पाँव काट लो।
நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடிந்தால் கொடுங்க, இல்லைன்னா காலை கட் பண்ணிடுங்க.
मैं पाँव कटवाने लिख करके दे कर गई थी पेपर में।
நான் காலை கட் பண்ணுறதுக்கு நான் எழுதி கொடுத்துட்றேன், பேப்பரில் எழுதி கொடுத்துட்டேன்.
तो डॉक्टर दीनू भाई पटेल ने मेरे तपास की और बोला, बहन तेरा डायग्नोसिस हो गया।
டாக்டர் தினுபாய் பட்டேல் படிச்சுட்டு சொன்னாங்க, சகோதரி உங்களுக்கு என்ன நோயின்றதை கண்டுபிடிச்சிட்டேன்.
अमेरिका में एक केस देखा था मैंने अपने 30 साल की प्रैक्टिस में, और अहमदाबाद में एक केस देखा था, तेरा तीसरा केस।
அமெரிக்காவில் ஒரு கேஸ் நான் பார்த்தேன். எனக்கு ஏற்கனவே 30 வருஷம் பயிற்சி அங்கே இருந்தது. நான் ஒரு கேஸ் 2 கேஸ் பார்த்தேன். இப்போ இது 3வது கேஸ்.
टार्सल टनल सिंड्रोम, पाँव में टनल होती है, उसमें से ब्लड वेसल्स और नर्व्स जाते हैं, उसके ऊपर प्रेशर आ गया है और कुछ भी नहीं।
காலில் வந்து ஒரு டனல் இருக்குது, அதில் பிளட்டு வெசல்ஸு நர்வ்ஸு போகுது, அதில் ப்ரெஷர் வந்துடுச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. அரை மணி நேரத்துக்கான ஆப்ரேஷன் நடந்துச்சு, குணமாயிடுச்சு.
आधे घंटे का ऑपरेशन हो जाएगा, आपकी और हो जाएगा। मैंने कहा पाँव काटना पड़ेगा,
கால் கட் பண்ணாலும் பரவாயில்லை, கட் பண்ணிடுங்கன்னு சொன்னேன்.
तो बोला नहीं बहन।
ஆனால் அவங்க சொன்னாங்க, இல்லை சகோதரி.
और ऑपरेशन के बाद धीरे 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 मेरे को अच्छा हो।
அந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு மெல்ல மெல்ல எனக்கு குணமாயிடுச்சு.
तो मैंने कहा वो डॉक्टर दीनू भाई पटेल आप मेरे भगवान, और भगवान ने ही मेरे को Touching किया था कि इनको दिखा।
நான் சொன்னேன், தீனுபாய் பட்டேல் நீங்கள் எனக்கு பகவான், பகவான் தான் எனக்கு டச் பண்ணியிருந்தார், இவர்களை போய் பாருங்கள் என்று. ஆக இது என்னுடைய Touching பவருக்கான meditation pain ரிலீவருக்கான ஒரு அனுபவம், நோயிலிருந்து வலியிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அனுபவம்.
तो ये मेरा Touching power का और meditation as a pain reliever का। जब भी शरीर में कुछ गड़बड़ होती है तो मैं शरीर से डिटैच हो जाती हूँ, पेन किलर ज्यादा नहीं लेती,
எப்போ நோய் வந்தாலும் சரி, நான் சரீரத்திலிருந்து விடுபடுறேன். ஃபஸ்ட்டு நான் ஜாஸ்தி வந்து வலி நிவாரண மாத்திரைகள் எடுப்பது கிடையாது.
क्योंकि जानते हैं कि पेन किलर ज्यादा लेने नहीं चाहिए, उसके भी साइड इफेक्ट होती है।
எனக்கு தெரியும் வலி நிவாரண மாத்திரைகள் ஜாஸ்தி எடுக்கக்கூடாது, அது நிறைய பக்க விளைவுகள் ஏற்படுத்தும்.
तो सो जाती हूँ और शरीर से डिटैच।
நான் தூங்குறேன், சரீரத்திலிருந்து விடுபட்டுடுவேன். இந்த விதத்தில் இது மெடிடேஷனுக்கான அனுபவம்.
तो इस प्रकार ये है meditation का अनुभव। और